நடிகர் ஷாருக்கான் தன்னுடைய செல்ல மகள் சஹானா கானுடன் ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துள்ளது. புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. பாலிவுட் கிங்காங் என ரசிகர்களால் அழைக்கப்படும் ஷாருக்கான் ஜவான் படத்தின் இமாலய வெற்றிக்கு பின்னர் தன்னுடைய அடுத்த படமான டன்கி படத்தின் ரிலீஸுக்கு தயாராகி வருகிறார். இயக்குனர் ராஜ்குமார் ஹிரானியுடன் முதல் முறையாக இப்படத்திற்காக ஷாருக்கான் இணைந்து பணியாற்றியுள்ளார். இந்த படத்தில் ஷாருக்கானுக்கு ஜோடியாக நடிகை டாப்ஸி நடித்துள்ளார். மேலும் டன்கி திரைப்படம் டிசம்பர் 21ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக உள்ளது. ஷாருக்கானை தொடர்ந்து திரையுலகில் காலடி எடுத்து வைத்துள்ள அவரின் ஒரே மகளான சஹானா கானும் தந்தையுடன் ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்துள்ளார். சஹானா கான் நடிப்பில் அண்மையில் ஜோயா அக்தரின் தி ஆர்ச்சிஸ் திரைப்படம் வெளியானது. இதில் ஒரு வலுவான கதாபாத்திரத்தில் பிரதிபலித்தார். ஷாருக் கான் டிசம்பர் 12 அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் மாவைஷ்ணா தேவியின் கோவிலுக்கு சென்றிருந்தார். அவர் இந்த ஆண்டு மட்டும் 3 முறை வைஷ்ணவ தேவியை தரிசித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் அவர் நடித்த பதான் மற்றும் ஜவான் படங்கள் வெளியாவதற்கு முன்பு அவர் இந்த கோவிலுக்கு சென்றார். இதைத் தொடர்ந்து டன்கி படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் 5 நாட்களே உள்ள நிலையில் மீண்டும் மா வைஷ்ணவ தேவி கோவிலில் வழிபாடு செய்தது மட்டுமின்றி சீரடியிலும் தரிசனம் செய்துள்ளார்.